Bigg பாஸோட அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல பிக் பாஸ் அந்த சஸ்பென்ஸை ரிவீல் பண்ற தருணம். இன்னொரு பக்கம் Confession Roomல பார்வதி அக்காவுக்கு நடக்கிற ஒரு சம்பவம் இருக்கு. அடுத்ததாக புதிய கேப்டன் மீண்டும் ஒரு முறையாக ஒரு நபர் வந்திருக்காரு. புதிய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு. யாருன்றதையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் போட்டீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணிட்டீங்கன்னா எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடுவோம். ஸோ கேப்டனை பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரோமோவுக்கு போயிடுவோம். ஸோ அன்சீன் ப்ரோமோ தான். இந்த வீட்டில் எல்லாரும் ஒரு ரீதியில ஒரு பேட்டர்ல கேம் பிளே பண்ணுவீங்க. எது சரி எது தவறுன்னு தெரியாது. வீக்கெண்ட்ல வந்து வார வாரம் விஜய் சேதுபதி உங்களை விமர்சனமா சொல்றாரு, அதை அட்வைஸும் உங்களுக்கு பண்ணிருக்காரு. அதையுமே சில பேர் கேட்டுக்கிறதுக்கும் புரிஞ்சியும் இல்லை. என்னதான் அவர் அட்வைஸ் இல்லை, இந்த வீட்டில் பிக் பாஸ் அட்வைஸ் பண்ணாலும் சரி, விஜேஸ் அட்வைஸ் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு சுத்தமா விளங்குறது கிடையாது. ஓகே, அப்படியும் பல பேருக்கு என்ன செய்யணும் என்ன பண்ணணும்ன்ற மாதிரி இன்னும் இருந்துட்டு தான் இருக்கீங்க. எப்படி அவர் சொல்லியுமே இன்னும் கேமும் புரியாம என்ன பண்றது தத்தளித்து கொண்டு பல பேர் இருக்கீங்க. ஒருவேளை எப்படி ஒரு வேளை உங்களுக்கு நெருக்கமானவங்க பாதை அமைச்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? உங்களுடைய திசை மாறும்ல. உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு க்ளோஸ் ஆனவங்க எல்லாம் வந்து அந்த பாதையை அப்படியே வழிபாதையை செட் பண்ணி கொடுப்பாங்க. அதுல நடந்து போறது தான் உங்களோட வேலை. அதை நீங்க நடப்பீங்களா, அந்த திசையை மாற்றுவீங்களான்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டு இந்த சீசன் தான் வரலாற்றிலேயே எந்த சீசன்லயே நடக்காத பல விஷயங்கள் பிக் பாஸ் இறங்கி சொல்லி கொடுத்து ஆடுறது, டாஸ்க்கை பல முறை திரும்ப திரும்ப படிச்சு எக்ஸ்பிளைன் பண்றது, விஜேஸ் வந்து சொல்லி கொடுக்கறதுன்ற மாதிரி எல்லாத்துக்குமே அந்த அளவுக்கு ரொம்ப கீழே போயிட்டு இருக்கு. அதுல இப்ப ஃபேமிலி மெம்பர்ஸ் ஓப்பனாவே விமர்சனம் சொல்லலாம். ஓப்பனா நீ இது பண்ணுன்ற மாதிரி ஓப்பனா ஃபேமிலி மெம்பர்ஸ் அட்வைஸ் பண்றதும் இன்னைக்கு தான் நடக்குது இந்த சீசன்ல. அதுல உங்களுடைய திசை மாறும் அப்படின்றதுக்காக ஸோ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களோட விமர்சனத்தை நேரடியா சொல்ல போறாங்க. அந்த விமர்சனத்தை எடுத்துக்கொண்டு நீங்க கேம்ல எப்படி டிராவல் பண்ண போறீங்க அப்படின்றது தான். ஸோ உள்ள எல்லாரும் போய் எமோஷனல் ஆகுறாங்க. அரோரால இருந்து பல பேர் எமோஷனா போறது, அரோரா, கனி, இந்த மாதிரி எல்லாரும் போறாங்க. ஃபைனலி அங்க ஒரு இமேஜ் வைக்கிறாங்க, பார்வதி அப்படின்ற ஒரு இமேஜ் வைக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு தான் பேசுறாங்க. நான் பார்வதியோட அம்மா பேசுவாங்க நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் பார்வதியோட ஃப்ரெண்டு. ஸோ பேசிக்கலி ஏன் ஃப்ரெண்டு வராங்கன்னா அம்மா கூட அந்த அளவுக்கு தெளிவாக பேசுறதுக்கான வாய்ப்பு ஷோ பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. பட் ஆனால் ஃப்ரெண்டாக இருந்தால் அந்த சோசியல் மீடியாவில் என்ன நடக்குது, ஸோ இங்கெல்லாம் என்ன நடக்குது எல்லாத்தையுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை இங்கே இன்ஃபர்மேஷன் கன்வே பண்ணுற இடம் தான் அதுதான். லாஸ்ட் ஃபியூ வீக்ஸாக நீ நீங்களா இல்லை, நீ நீயாவே இல்லை. அப்போ இதெல்லாம் ஒரு நடிப்பா கோபால், இவ அனைத்தும் நடிப்புத்தானோ? இப்பதாங்க புரியுது. விஜேஎஸ் வீக்கெண்ட் எபிசோட்ல ஒண்ணு கொடுத்தாரு, கேமராமேனை ஏமாத்தலாம் பார்வதி, கேமராவை ஏமாத்த முடியாது அப்படின்றது தான். அப்ப லாஸ்ட் ஃபியூ வீக்ஸா என்ன அந்த மேனேஜர் டாஸ்க்கு இந்த ரெண்டு வாரம் இப்ப பார்வதி நடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது நமக்கே. அது வந்து நான் சொல்லல மக்களே, நான் சொல்ல நான் சொல்ல அப்புறம் நீங்க வந்து பார்வதி மேல வன்மத்தை கொட்டுறீங்க, பார்வதி மேல இதை கட்டுறீங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா நாங்க அவங்க சொல்றாங்கல்ல அதைத்தான் இங்க டெலிவர் பண்றேன். அவங்க ஃப்ரெண்டு லாஸ்ட் ஃபியூ வீக்ஸா நீ நீயா இல்லைன்னா என்ன அர்த்தம்னு நீங்க யோசிச்சு பார்த்துங்கப்பா, யோசிச்சு பார்த்துங்க. அடுத்ததாக ஸோ எங்க என்ன பேசணுன்றது என்வரன்மெண்ட் பார்த்து பேசு, என்வரான்மெண்ட் பார்த்து பேசு அப்படின்றது. ஸோ நான் தான் சொல்றேனே, நான் வந்து இதெல்லாம் மக்களே, நான் அவங்க பேசுற ஸ்டேட்மெண்ட் தான் உங்ககிட்ட டெலிவர் பண்றேன், அதுல மாத்திலாம் சொல்ல. மேலும் கீழுமா பார்ப்பதின்னா அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ண என்ன நீங்க சொல்றீங்களே, உங்களை பார்த்து ஆசை பல பேர் கேட்குறீங்க, உங்களை பார்த்து மேலும் கீழும் பார்க்குறேன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்வதி உங்களை பார்த்து வச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க, அது தப்பு இல்லையா? இந்த மாதிரி பல ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நடக்காத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றது தப்புன்றேன். அதைத்தான் நான் இங்க அட்ரஸ் பண்றேன். அவங்க கேம் எப்படி வேணாலும் விளையாடிக்கிட்டோம், அதை அதுல விளையாடுறது பிரச்சனை கிடையாது எனக்கு. கேம் விளையாடுறன்ற பேர்ல மத்தவனை இந்த மாதிரி ராங்கா ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்களே அதுதான் எனக்கு பிரச்சனை. அந்த பிரச்சனை தான் எனக்கு வேண்டான்றேன். அந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணிட்டு விளையாட சொல்லுங்க, நான் எதுவுமே சொல்ல போறது இல்லை. இந்த மாதிரி ராங் ப்ரொஜெக்ஷன் கொடுத்தா அவனுக்கும் ஒரு இது இருக்குல்ல, அதைத்தான் நான் எதிர்த்து நிக்கிறேன், அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதை அவங்க ஃப்ரெண்ட்ஸே சொல்லியிருக்காங்க, இடம் பொருள் ஏவலை பார்த்து பேசமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. புரியுது பிக் பாஸ், புரியுது புரியுது அப்படின்ற மாதிரி பார்வதியோட ரியாக்ஷனோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இது அன்சீன் ப்ரோமோ. சரி, அடுத்து ஒரு பக்கம் அங்கேயா, அடுத்து திவ்யா அப்புறம் சாண்ட்ரா மற்றும் பார்வதி மூணு பேருக்கு ஆப்பு வச்சிருக்காப்புல. புதிய கேப்டனான எஃப்ஜே மீண்டும் தலையாக வந்து என்னையாடா நாமினேஷன்ல போடுறீங்க, முடிஞ்சா போடுங்க நான் பாக்குறேன்ற மாதிரி இண்டிவிஜுவல் டாஸ்க்ல உங்க நாமினேஷனை வேஸ்ட் பண்ணி கேன்சல் பண்ணிட்டு திரும்ப அந்த சேர்ல உட்காந்த மாதிரி நான் ராஜாவானல்ல அதுதான்டா என்னோட கெத்துன்ற மாதிரி மாசாயிருக்கான் எஃப்ஜே அவர்கள். நல்லா இருந்துச்சு அந்த டாஸ்க்கை பாக்குறதுக்கு. ஏன்னா எஃப்ஜேல தனியா போயிட போறான், எஃப்ஜே தனியா போயிட போயிடான், தனியா போனா இதுவாயிருவான்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு அமித்து கூட உட்காந்துட்டு அவன் தனியா எப்படி போலாம், அதுக்கு அத்தனை பேர் ஓட்டு போடுறான், இதெல்லாம் எப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. சோ இங்க தனியா போறது மேட்ரு கிடையாது, யார் எங்க போனாலும் எப்படி அந்த கேம் அணுகிறோன்றது தான் முக்கியம். இதுவும் காப்பி ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ இதை உண்மையை சொல்லணும்னா சுபிக்ஷாவோட ஐடியாவை எல்லாரும் ஃபாலோ பண்ணி ஜெயிச்சிங்கன்றதான் உண்மை. இதுல எல்லாரும் அவங்க இவனை விட அவன் ஃபாஸ்ட், அவனை விட அவன் ஃபாஸ்ட்னா ஃபர்ஸ்ட் டெம்ப்ளேட் போட்டதே சுபிக்ஷாங்க. சுபிக்ஷாவோட டெம்ப்ளேட் இல்லைன்னா நீங்க ஃபாலோவே பண்ணிருக்க மாட்டீங்கன்றதான் யதார்த்தம். ஸோ எஃப்ஜே உள்ள போறான். போன உடனே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தடுமாற்றம் இருந்துச்சு ஸ்டார்டிங்ல. ஒன்ஸ் அதை பிக்கப் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடுவுல ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிட்டு தண்ணி குடு தண்ணி குடு ரெண்டு பாட்டில் தண்ணியை குடுன்ற மாதிரி தண்ணி குடிச்சா ரிலாக்ஸ் ஆனா, திரும்பவும் தண்ணி குடிச்சா ரிலாக்ஸ் ஆனா, அழகா எடுத்துட்டு போய் பதினஞ்சு புள்ளி அஞ்சு செகண்ட், எப்படி பதினஞ்சு புள்ளி அஞ்சு செகண்ட்ல இந்த டாஸ்கை ஜெயிச்சு மீண்டும் தலையான எஃப்ஜே அப்படின்றது தான். ஸோ எஃப்ஜே போன வாரம் கேப்டன்சி என்னை பொறுத்தவரையும் நல்லா தான் பண்ணான். இந்த வாரமும் அந்த கேப்டன்சி அதை விட பெட்டரா இருக்கும். பிக் பாஸ் வேற சொல்லிட்டாரு, எட்டு மார்க் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறேன்ற மாதிரி பிக் பாஸ் வேற ஆர்டர் போட்டிருக்காருல, அந்த எட்டு மார்க்கை நிறைவேற்ற எஃப்ஜே போராடுவான் என்பதை நான் நம்புகிறேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா one of the better captaincy compare to other captains அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பட் என்ன, பார்வதியோட கனவுல இப்படி இது பண்ணிட்டீங்களே. ஸோ அவங்க அவங்க எமோஷன்ஸ் ஆகிட்டு ஐயோ இப்படி ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் எஃப்ஜே ஜெயிச்சிருவானோ ஜெயிச்சிருவானோன்ற மாதிரி க தலையில கை வச்சுட்டு இருந்த உட்காந்துட்டு இருந்த மூமெண்ட்லாம் பார்க்க முடிச்சு. ஏன்னா கமருதீன் ஜெயிக்கணும் அவங்களுக்கு, அதனாலதான் இப்படி ஃபீல் பண்றாங்க. கடைசியில எஃப்ஜே ஜெயிச்சோன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எஃப்ஜே அந்த ஒரு போஸை கொடுத்து வின்னிங் போஸு, இன்னொரு பக்கம் ஒரு டான்ஸு, இதெல்லாம் போட்டு பக்காவா வந்தான். அதுக்கப்புறம் எல்லாரும் கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க. ஏன் பார்வதி முதற்கொண்டு கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க அப்படின்றதான் ஹைலைட்டு. அதுக்கப்புறம் வந்து டீம் பிரிக்கிறதுல டீம் பிரிச்சு விட்டான் நாலு டீமு. கனி, சுபிக்ஷா, பிரவி பிரஜன் மற்றும் வியானா. இப்படி கவின், கனி, சுபிக்ஷா, பிரஜன் அண்ட் வியானா நாலு பேர் குக்கிங் டீம் அப்படின்றது தான். ஸோ பார்த்துங்க. சபரி, அரோரா மற்றும் சாண்ட்ரா பாத்ரூம் டீம். அடுத்து ரம்யா, வினோத், இரு இரு, இரு, ரம்யா இல்லை மக்களே, ரம்யா இல்லை, திவ்யா, வினோத் மற்றும் அமித் கிளீனிங் டீம். விக்கல்ஸு, பார்வதி, கமருதீன் மற்றும் ரம்யா இவங்க எல்லாம் வந்து வெசல் டீம். இதுல குறிப்பா பார்வதி வந்து இங்க விக்கல்ஸ் கூட போய் உட்காந்தானே, ஓகே அதுதான் நல்ல நல்ல ஆள் பக்கத்துல கடிச்சிட்டான், பிரச்சனை இல்லை, உனக்கு நீ எனக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைம்ல உடனே எஃப்ஜே வந்து தூக்கி கமருதீன் நீங்களும் பார்வதி டீம் போயிட்டு ஒரு ரீசன் சொன்னா பாருங்க, அதுதான் இன்னொரு பயங்கரமா இருந்துச்சு. எப்படியா இருந்தாலும் நைட்டு கமருதீன் தூக்க மாட்டான், இவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. ஸோ பேசிக்கிட்டே வெசல் வாஷ் வேலை முடிஞ்சிடும். நைட்டு பல பேர் கழுவாம லேட் பண்றாங்க. ஸோ இப்படியே கொடுத்தனா வெசல் வாஷ் பண்ணிக்கிட்டே பேசுங்க, உங்களுக்கும் ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறேன்ற மாதிரி எஃப்ஜே என்ன வேலை பார்க்கறியா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரையும் வெசல் டீமை போட்டு சில விஷயங்களும். அதுக்கப்புறம் போன வாரம் பெரிய பிரச்சனைகள் என்ன, சுகர், நெய், இதெல்லாம் பிரச்சனை இருக்குல்ல, அதெல்லாம் அட்ரஸ் பண்ணிட்டான். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் நெய்ங்க, எல்லாருக்கும் எந்த வேலை வேணாலும் கேளுங்க, ஒரு நாள் ஒரு ஸ்பூன் நெய், அது காலி ஆகிற வரையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், காலி ஆச்சுன்னா கிடையாதுன்ற மாதிரி ஒரு அட்ரஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இப்ப லைவ்ல சொல்லிட்டு இருக்கான். இதுதான் தற்போதைய லைவ் நிலவரங்கள். ஆனா எஃப்ஜே பயங்கரம் பண்ணிட்டடா. ஆனா எஃப்ஜேயோட கிராஃப் டே பை டே வாரம் வாரம் ஏறிக்கிட்டே போகுது. பயங்கரமா பாயிண்ட் பேசுறதுல இருந்து இதெல்லாம் கரெக்டா இருக்கு. பட் மோல்ட் ஆகிட்டே வர்றது பாக்குறது நல்லா தான் இருக்கு அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு நைட்ல இருந்து பிக் பாஸ்ல பெரிய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.